அனைவரையும் வரவேற்கதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
செம்மாந்த வீர வணக்கம், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
செம்மாந்த வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு செம்மாந்த வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு செம்மாந்த வீர வணக்கம்.
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
கட் பண்ணி கட் பண்ணி எடுங்க. கட் பண்ணி கட் பண்ணி எடுங்க. அவ்வளோதான்.
இதை வச்சு கட் பண்ணி கட் பண்ணுறது.
டாக்டர் அம்பேத்கருடன் சேர்ந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடிய தலைவர் தான் நம்மளுடைய தாத்தா தியாகி இமானுவேல் சேகரனார். அவர் இந்த மக்களுக்காக மட்டும் போராடல, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட சாதிக்காக அவர் போராடல. யாரெல்லாம் ஒடுக்கப்பட்ட, அடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட மக்களுக்காக தலை நின்றவர். அப்படித்தான் இந்த அவருடைய சமுதாய பணி இருந்தது. அதனால ஒரு சமுதாயத்தை பிறந்தனால அவர் ஒரு தனிப்பட்ட சமுதாயம் என்று வரை அவரை வணங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அவர் பொது தலைவராகத்தான் நான் சொல்லுவேன். யாரெல்லாம் எந்த ஜாதி, உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி என்று எங்களுக்கு கிடையாது. யாரெல்லாம் நசுக்கப்படுகிறார்களோ, யாரெல்லாம் அடக்கல்ல அடக்குமுறை செய்கிறார்களோ அவர்களுக்கு எதிரான ஒரு இயக்கம் தான் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய இயக்கம். அதைத்தான் நாங்கள் இன்று வரை செய்து கொண்டிருக்கிறோம். நானெல்லாம் சில அரசியல் கட்சிகளில் பயணித்தவன்.
பல்லாவரத்தில் முதல் முதலில் ஆரம்பிக்கப்பட்ட போது அது என் கவனத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் இந்த சமுதாயத்துக்கு வந்தேன். இப்பொழுது இந்த சமுதாயத்துக்காக தமிழ்நாடு அனைத்து தேவேந்திர குல வேளாளர் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவராக இருந்து கொண்டு அனைத்து மாவட்டத்துகளிலும் ஒருங்கிணைத்து இன்னைக்கு நம்ம வந்து இந்த விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கோம். எந்த சமுதாயம் நசுங்கினாலும் அந்த சமுதாயத்துக்கு குரல் கொடுக்க சொல்லித்தான் எங்கள் தலைவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அப்படித்தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் எங்கள் மீது வன்மத்தை காட்டினால் அதுக்கு நாங்கள் பொறுப்பல்ல. எங்களுக்கு எதிரி என்றும் யாரும் இல்லை. எதிரியாய் நினைத்தால் அதற்கு நாங்கள் பொறுப்பும் அல்ல. அதுதான் எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஏழை எளிய மக்களுக்காக பாடுபடுங்கள். அரசுக்கு என்ன, அரசிடம் என்ன குறை இருக்கிறதோ அதை பெற்றுத் தாருங்கள். எங்கேயாவது ஆதிக்க சாதி என்று யாரையாவது அடக்குமுறை செய்தால் அவருக்கு எதிராக குரல் கொடுங்கள் என்றுதான் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இது எப்படி உங்களுக்கு பாதிக்கும்? இது எப்படி பாதிப்பாக இருக்கும்? இன்னைக்கு அனைத்து கட்சி மக்களும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சமுதாய மக்களுமே புரிந்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், எங்கள் தலைவருக்காக வெற்றி கழகம் விஜய் அவர்கள், அவர்கள் கட்சி சார்பாக இப்ப வந்தவங்க புரிந்திருக்கிறார். எங்கள் அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது எங்க தலைவருக்கு மலையாளியம் தான் அந்த ஆரம்பிச்சார். அந்த வீடியோல கூட இருக்கு. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் மிகப்பெரிய ஒரு போராளி. அந்த போராளி தான் தேவேந்திர குல வேளாளர் யார் என்று எடுத்துரைத்தவர். வேளாண்குடி செய்பவன் வேளாளர், இதுல உனக்கு என்னடா பிரச்சனை இருக்குன்னு முதல் முதல்ல முடிஞ்சவர் அந்த சீமான். அவருக்கு எப்பவுமே நான் நன்றி கடன்பட்டிருக்கேன். உண்மையிலே சொல்றேன். இந்த பல்லாவர பகுதியிலே நமது சமுதாய மக்கள் ஒருங்கிணைந்து அனைத்து சமுதாய மக்களோடு சேர்ந்து இந்த விழாவை நடத்துகிறார்கள் என்றால் நாங்கள் தியாகி எங்கள் தாத்தாவை பொது மனிதனாக காட்ட விரும்புகிறோம். ஒரு சமுதாயத்துக்கு நாங்கள் அளக்க விரும்பவில்லை. இவர் அனைத்து சமுதாய மக்களுக்கும் போராளி, ஆனால் ஆதிக்க சாதிக்கு எதிராளி என்பதை உறுதி செய்து அனைவருக்கும் நன்றி கூறி வாழ்த்து சொல்லி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
நன்றி. இப்பொழுது இப்பொழுது செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய
நடக்குதுன்னா அதுக்கு மதிப்புக்குரிய எனது சகோதரர் பல்லாவரம் ரவி தான். ஏன்னா அத்தனை சங்கத்தோடையும் ஒருங்கிணைப்ப ரொம்ப அமைதியாகவும் பொறுமையாகவும் விமர்சனங்கள் எல்லாம் தவிர்த்து செஞ்சுட்டு இருப்பாரு. இப்ப அதோட இன்னொருத்தர் கை கோர்த்து இருக்கிறாங்கன்னா மதிப்புக்குரிய எனது சகோதரர் செம்பூர் மாரிமுத்து. இவங்கெல்லாம் வந்து நம்ம சமுதாயத்தை மனசுல வச்சுக்கிட்டே செயல்படுறாங்க. இப்ப நாங்கெல்லாம் கூட சில வேற விஷயமா போயிடுவோம், சங்கத்துல இருந்தாலும் பல விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா இந்த பல்லாவரம் ரவியும் சரி, செம்பூர் மாரிமுத்தும் சரி, இந்த சமுதாயத்துடைய விழிப்புணர்வை எப்படியாவது சென்னையில பெரிய லெவலில் கொண்டு வரணுங்கிற ஒரு நோக்கத்தோடு மிகப்பெரிய செயல்பாட்டில் செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னும் உண்மையிலே மிகப்பெரிய வரவேற்கக்கூடியது.
பல்லாவரத்துல மிகப்பெரிய சங்கங்கள் இருந்து நிகழ்ச்சியெல்லாம் நடத்துவாங்க. அது ஒரு காலத்துல அவரு பல்லாவரம் ரவி, ரவி அதுல சேர்ந்திருந்ததுனால பெரிய பண்ணாங்க. இப்ப போன வருஷம் போன வருஷமெல்லாம் அதை கூட ஒழுங்கா பண்ணல. ஏன்னா ரவி வந்து ஏதோ காரணங்களுக்கு போயிருக்காரு. ஆனாலும் அவர் தன் பணியை விட்டு செல்லவில்லை. யார் செய்தாலும் செய்யாட்டாலும் எனது தாத்தா பாட்டனார் அவர்களுக்கு நாங்கள் முன்னின்று செய்வோம் என்று இன்று வரை உழைத்துக் கொண்டிருக்கிறவர், இந்த சமுதாயத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறவர் பல்லாவரம் ரவி. அவருக்கு என்னுடைய தனிப்பட்ட முறையிலும் அவருக்கு நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி செம்பூர் மாரிமுத்துக்கும் நான் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா மாசம் இரு தடவை வந்து மெரினா பீச்சில் மீட்டிங் போடுறாங்க. நான் ஒரு மீட்டிங் போட்டேன். சீக்கிரட்டா நம்ம சமுதாயத்தை எப்படி வளர்த்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது எல்லாரும் பண்றாங்க. அது எல்லாருக்கும் வராது. இப்ப நாங்கெல்லாம் சில விஷயம் பண்றோம், அப்படியே போயிடும், பிழைப்புக்காக போயிடும். ஆனா அவங்க எப்பவுமே இந்த சமுதாயத்தை பத்தியே சிந்திக்கிறாங்க. அதனாலதான் நான் அவங்கள ஸ்பெஷலா சொல்றேன், யாரும் இங்க குறை சொல்லல. அதே மாதிரி மதிப்புக்குரிய என்னுடைய மூத்த சகோதரர் திரிசூலத்தின் தேவேந்திரகுல காவலர் என்று சொல்லலாம் அண்ணன் கண்ணையா அவர்கள். அண்ணன் கண்ணையா அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு போராளி. இந்த சமுதாய திரிசூல மக்களே வந்து அவரை வந்து போற்றக்கூடிய ஒரு, ஒரு நல்ல விஷயம். இப்ப அவங்களுடைய துணைவியார் இறந்ததுக்கு நான் ஆ-, இரங்கல் தெரிவிச்சுக்கிறேன். அ-, அண்ணன் கண்ணையாவுடைய உழைப்பு இந்த சமுதாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய உழைப்பு. அங்க இருக்க இ-, அந்த மக்கள் எல்லாம் மகளிர் செயலி, இந்த இங்க கூட ஒரு அந்த அம்மா பார்ப்பேன், மகளிர் அற்புதமா திரிசூலத்துல பண்ணுவாங்க. அதே மாதிரி பல்லாவரத்துலயும் பண்ணுவாங்க. நான் இந்த தொகுதிக்குள்ள வரல அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வேதனை. ஆக்சுவலா நான் பல்லாவர் சங்கத்துல தான் உறுப்பினர் ஆகணும்னு நினைச்சேன். ஆனா அவங்க என்னை இணைச்சிக்கல. ஏன்னா நீங்க கே கே நகர்ல இருக்கீங்க, இங்க சேர முடியாதுன்னு சொன்னதுனால தான் நான் சங்கம் ஆரம்பிச்சு இப்ப போயிருக்கோம். அதுவும் நல்ல விஷயம் தான் நடந்திருக்கு. ஆனாலும் இந்த மக்களோடு நம்ம மக்களா இல்லையே அப்படிங்கிற மனக்குறை எனக்கு இருக்கு. உண்மையிலே மகளிர்லாம் ரொம்ப போற்றக்கூடிய ஒரு விஷயம். நல்ல விஷயத்தை நீங்க கையில் எடுத்திருக்கீங்க. எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். அனைவருக்கும் தலைவணங்கி என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிறந்தநாள் விழாவிற்கு நூத்தி ஒன்னாவது பிறந்தநாள் விழாவிற்கு வருகை தந்துள்ள அண்ணன் தன்சிங் அண்ணன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்தப்படுகிறது. அவருக்கு மிகுந்த
என்பதை கூறுங்கள். மல்லர்களே மல்லர்களே, பரமக்குடி நோக்கி பாருங்கள்.
ஆ ஆ ஆ சரி.
அவர்களின் கதைக்களத்தில் வரும் ஒவ்வொரு கதையும் ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காகவும் அவர்கள் அரசியல் சிந்தனைக்காகவும் ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு வசனங்களும் அவர்களின் அடுத்த நகர்வை நோக்கி வெறு சிந்தனை அறிவு ஆற்றலாக அறிவு சிந்தனையாக அண்ணன் ஒவ்வொரு திரைப்படத்திலும் திரைக்காவியம் மூலம் இந்த சமூகத்தின் வலிகளையும் இந்த சமூகத்தின் எழுச்சிகளையும் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து பரியேறும் பெருமாள் இன்று இன்று பைசன் வரை ஒடுக்கப்பட்ட மகள் மக்கள் இந்த சமூகத்தில் எத்தனை வலிகளை சுமந்தார்கள் என்று யாருக்கும் தெரியாது. அந்த ஒவ்வொரு வலிகளையும் தன் திரைக்காவியத்தின் மூலம் தமிழகம் எங்கும்.